ஆனந்தி வாங்க, அன்பு வா, மகேஷ் வா, மகேஷ் வா. வா, ஆனந்தி, ஐயோ ஆனந்தி, அன்பு, அன்பு என்னாச்சு? அன்பு என்னாச்சு சார்? ஆனந்தி இங்க தான் சார் இருக்கா. ஐயோ ஆனந்தி வா வா, ஏ கிம்பல் வா, கிம்பல் சார்ஜ் வா வா, ரெண்டு பேருக்கு வா, ரெண்டு பேர் வா, நோடு நோடு, ரெண்டு பேருக்கு வா, நல்லா டவுன் வா. ஆனந்தி ஆனந்தி ஆனந்தி, load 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 load, அப்படியே வா, ஒரு ஆஃப் ரன் போடு, ஆஃப் ரன் போடு, வா வா சார், டைட் பிடிங்க சார், ரெண்டு பேரும் டைட் பிடிங்க சார். ஆனந்தி, ஐயோ ஆனந்தி, ஏ, பாஸ் ஆனந்தி ஆனந்தி நல்லா சார்ஜ் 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 போ, சார்ஜ் போ. நான் அப்படியே ஆஃப் ரன் போ, ஆஃப் ரன் போ, ஆஃப் ரன் போ, ஆஃப் ரன் போ, நல்லா எடுத்து card card, okay nice. இல்லைங்க ஆக்ஷன். ஆனந்தி, ஐயோ ஆனந்தி ஆனந்தி சார், டைட் பண்ண ஃபேஸ்லாம் போங்க சார், க்ளோஸ் க்ளோஸ் போங்க சார். ஆனந்தி ஆனந்தி இந்தா தான் தான் நல்லா டைட் பண்ணுங்க சார். ஆமா ஆமா, மகேஷ் டைட், மகேஷ் டைட். ரெண்டு பேரும் க்ளோஸ் புஷ் பண்ணுங்க. அந்த கல்லுக்கு எதிர்க்க, ஆ, கல்லுக்கு எதிர்க்க காலை காலை வச்சுங்க. ரெடி. இப்போ வாங்க, கரெக்டா கல்லுக்கிட்ட வாங்க, கல்லுக்கிட்ட கால் வைங்க, வாங்க. லாஸ்ட் பொசிஷன் இப்போ கரெக்டா வைங்க. கல்ல பாருங்க, கல்லுக்கு முன்னாடி காது வைங்க, கல்லுக்கு முன்னாடி முதல்ல லாஸ்டா வச்சுங்க. பேக் வந்து கொஞ்சம் கீழே இருங்க. உட்காரு. அழகா அழுதி, கல்லை தூக்கி போடுங்க. ஐயோ அழுதி, தூக்கி போடு, தூக்கி போடு. அழுதி அழுதி காட் மகேஷ் மகேஷ் பான் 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 நல்லா பான் பான் மகேஷ் பான் அன்பு கை வாங்க சார், கை வாங்க சார், கை வாங்க sir. Full time card okay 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 sir okay. வாங்க வாங்க சார், தூக்கிட்டு வரது எடுத்துலாம் சார். இந்த புதைச்சு அப்புறம் லாஸ்டா எடுத்துக்கலாமா? ஏய், தம்பி நீ பள்ளம் நோண்டிக்க போ.